நம்ம இந்த காணொலியில மயில்களை பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். மயில்களுக்கும் மனிதர்களுக்குமான இறுக்கம் வந்து பார்த்துட்டீங்கன்னா சிறு வயதுலேருந்தே துவங்கி இருக்கும். நம்மளாம் சிறு வயதுல மயில் இறகை வந்து புக்குக்குள்ள வச்சு அதுக்கெல்லாம் அரிசி போட்டு அது குட்டி போடும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். போகும் வழியில வந்து ஒரு மயிலை பார்த்துட்டோம்னா ரொம்ப ஆச்சரியப்படுவோம், அதை பின்தொடருவோம், அதை தொடரணும்னு நினைப்போம். இந்த மாதிரி மயிலுக்கும் மனிதர்களுக்குமான நெருக்கம் வந்து அந்த காலத்துல இருந்தே இருந்திருக்கு. ஸோ முருகரோட வாகனமா மயில் இருந்ததாகவும் சங்ககால பாடல்கள்ல மயில்களை பத்தி நிறைய குறிப்பிட்டிருக்கு. அந்த மயில்களை பத்தின வரலாற்றையும் தற்போது இருக்கிற நிலைமையை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். மயில்கள் பெரும்பாலும் விவசாய நிலத்தை சேதப்படுத்துறதுனால கொல்லப்படுது. இன்னொன்று சில மூட நம்பிக்கைகளால, அதாவது மயிலோட மாமிசத்தை சாப்பிட்றதுனால மூட்டு வலி பிரச்சனை சரியாயிரும், ஆன்ம விரக்தி ஆயிரும், இந்த மாதிரி விஷயங்களால கொல்லப்படுது. மூன்றாவது விஷயம் மயிலோட இறகுகள். மயிலோட இறகுகள் வந்து அழகு பொருட்களுக்காக நிறைய பயன்படுத்தப்படுது. அப்புறம் கோயில் வழிபாட்டுக்காக பயன்படுத்தப்படுது. ஸோ அதனாலையும் மயில்கள் கொல்லப்படுது. மூட நம்பிக்கையில ஒரு உதாரணம் என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, சந்தன கடத்தல வீரப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார், ஆக்டர் ராஜ்குமாரை கடத்தி வச்சிருந்த பொழுது காட்டுக்குள்ள ஒரு மூலிகை தந்ததாகவும் அந்த மூலிகை வந்து ராஜ்குமார் அவர்களோட மூட்டு வலி பிரச்சனையை வந்து குணப்படுத்தியதாகவும் ஒரு வதந்தி கிளம்புச்சு. அந்த மூலிகை எதனால செய்யப்பட்டது அப்படின்னா மயிலோட கொழுப்புனால செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு வதந்தி கிளம்புச்சு. ஸோ இந்த மாதிரி வதந்திகளால மயில்கள் பெரும்பாலும் கொல்லப்படுது. சரி, இன்னொரு ஒரு விஷயம் சொல்லலாம். மயில் இறகு வந்து காட்டுக்குள்ளெல்லாம் அப்படியே கிடக்கும். அதை நம்ம எடுத்து வச்சா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுவுமே தவறு தான். இயற்கை வந்து எதுவுமே வந்து இலவசம் கிடையாது. ஒரு ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கு ஒரு இயற்கை வந்து ஒரு விஷயத்தை உண்டு பண்ணவே பண்ணாது. அந்த மயிலிறகு வந்து அந்த காட்டுக்குள்ள அப்படியே கிடக்கிறதுனால அது மக்கி போயிடும். அந்த மக்கி போறதுனால மயிலிறகோட நிறத்தை உண்டு பண்றதுக்கு ஒரு சுரபி வந்து ஒன்று சுரக்குமாமா. அது வந்து நுண்ணுயிர்களுக்கு வந்து, அதாவது மண்ணுக்குள்ள இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு ஊட்டச்சத்து மிக்கதா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் புள்ளிமான்னு எடுத்துக்கங்க, அதுக்கு ஒரு கொம்பு இருக்கும். அது வந்து இனவிரக்தி ஆனதுக்கு அப்புறம் வருஷம் ஒரு தடவை அந்த கொம்பை வந்து அதுவே உடச்சு விட்டுக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொம்பை தூக்கிட்டு வந்து வீட்டுல தொட்டில் கட்டுறக்கும் அப்புறம் கொம்பாட்டம் ஆடுறக்கும் நம்ம வந்து அதை பயன்படுத்துறோம். அந்த கொம்பு அப்படியே கிடக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு கேட்கலாம். அதாவது முள்ளமன்றி இருக்கலங்க, நல்லா முள்ளு முள்ளா இருக்கும். அந்த முள்ளமன்றிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிறது ரொம்ப தேவையா இருக்கு. அந்த சுண்ணாம்பு சத்து அதை எப்படி எடுத்துக்குது அப்படின்னா, அதோட அந்த மானோட கொம்பை சாப்பிட்டு சுண்ணாம்பு சத்து எடுக்கிறதுனால அந்த கீரி பிள்ளையோட அந்த முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாகுது. ஸோ இது மாதிரி இயற்கை வந்து அது பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கண்டிப்பா ஒரு பலன், ஒரு விஷயம் இருக்கதா செய்யுது. மயில்கள் பெரும்பாலும் மழை காலத்துல தான் இனச்சேர்க்கையில ஈடுபடும். எதனால அப்படின்னா அந்த மழை காலத்துல தான் இந்த புதர்கள் எல்லாம், அந்த புல் பூண்டு புதர்கள் எல்லாம் உருவாகும். அதுக்குள்ளதான் அது முட்டையிடும். முட்டையிட்டதுக்கு அப்புறம் அந்த குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அந்த குஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு தேவைப்படும். அது என்ன சாப்பிடும்? புழு பூச்சிகள்லாம் தான் சாப்பிடும். அதெல்லாம் எப்போ உற்பத்தி ஆகும் அப்படின்னா இந்த மழை காலத்துல தான் உற்பத்தி ஆகும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாட்கள் வந்து அடை காக்கும் ஒரு மயில் வந்து.
அதுக்கப்புறம் அந்த மயில் குஞ்சு பொரிச்சதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே அந்த மயில் குஞ்சு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஒன்பது நாட்கள்ல பார்த்துட்டீங்கன்னா அது பறக்கவே செய்யுமாமா, மயில் வந்து பறக்கவே செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மயில் வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து எப்ப கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அந்த மயில் குஞ்சு பிறந்ததுல இருந்து இரண்டு வருட காலத்துக்கு அப்புறம் தான் அது ஆண் மயிலா பெண் மயிலானே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மயிலோட சராசரி ஆண்டு காலம், அதோட ஆயுட்காலம் பார்த்துட்டீங்கன்னா நல்ல வனப்பகுதியில் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாத இடத்துல வளர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து இருபத்தி மூணு ஆண்டுகள் இருபத்தி மூணு ஆண்டுகள் வந்து உயிரோட வாழும். இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்ச அலெக்சாண்டருக்கே மயில் மேல ரொம்ப ஆசை இருந்ததா சொல்லப்படுது. இந்தியாவுக்கு போர் தொடுக்க வந்தப்ப இந்த மயிலை பார்த்து ரொம்ப ரசிச்சு அதை தன்னாட்டுக்கு கொண்டு போகணும், அதாவது யூரோப்பில் இருக்கிற கிரீஸ்ல இந்த மயிலை வந்து கொண்டு போய் விட்டாரு. இதனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விலங்குகள் அததான இடத்துல இருந்தாதான் இந்த உணவு சங்கிலியும் கரெக்டா இருக்கும், சுற்றுச்சூழலும் கரெக்டா இருக்கும். இதுக்கான ஒரு சின்ன உதாரணம் பார்த்துட்டீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து மைனா வந்து ரொம்ப இனப்பெருக்கம் அதிகமாச்சு. இதனால அதை சுட்டுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டது. அதே மாதிரி கிளியை வந்து யூகேக்கு கொண்டு போச்சு, அதாவது லண்டனுக்கு எங்கேயோ கொண்டு போச்சு. ஸோ அங்கே இனப்பெருக்கம் அதிகமாகுது. அந்த பறவைகள் அந்த விலங்குகளை சாப்பிட்றதுக்கான உயிரினம் அங்கே இல்லாமல் போகுது. இதனால ஒரு சைக்கிளே வந்து கரெக்டாக போறதில்லை. இது எல்லாமே மனிதனோட ஒரு ஆசையினால தான். மயில்கள் விவசாய நிலத்தை சேதப்படுத்துதுன்னு சமீபத்தில் நிறைய கேள்விப்படுறோம். இது எத்தனை ஆண்டு காலமா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாண்டு காலம் தான். பத்து டு பதினஞ்சு ஆண்டுகள்ல தான் இந்த மயில் வந்து விவசாய பூமியை சேதப்படுத்துதுன்னு நம்ம கேள்விப்படுறோம். நம்மளோட தாத்தா அவங்களையெல்லாம் கேட்டோம்னா மயில்னால பெரிய பிரச்சனை வந்ததா அவங்க சொல்லவே மாட்டாங்க. இது எதனால ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா மயில்கள் வாழ்றதுக்கான சூழலான காடுகள்ல அழிந்து போனதுனால அதுக்கு உணவு தேடி விவசாய பூமிக்கு வந்துருச்சு. மயில்ல பார்த்துட்டீங்கன்னா ஆண் மயில் பெண் மயில்னு இருக்கு. ஆண் மயிலுக்கு தான் பெரிய தோகை இருக்கும், பெண் மயிலுக்கு தோகை இருக்காது, ரொம்ப சின்ன தோகையாக தான் இருக்கும். ஆண் மயில் வந்து மழை வர்ற சமயத்துல அப்படியே தோகையை விரிச்சு ஆடும். அது வந்து பெண் மயிலை கவர்றதுக்காக தான் அந்த ஆண் மயில் அப்படி தோகை விரிச்சு ஆடும். சுமார் ஒரு இருபது நிமிடம் நடனத்தை வந்து ஆடும்னு சொல்றாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க மழை காலத்துல அப்படியே மயில் தோகை விரிச்சு ஆடுறது எல்லாத்தையும். இந்த மயிலை நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா மயில் தோகைகளை நம்ம விரும்புறதை நிறுத்தணும். அதாவது பார்க்கறதோட மட்டும் விட்டுறணும். அதை விட்டுட்டு நம்ம இந்த டெக்கரேஷனுக்கு இந்த மயில் தொகை வைக்கிறது, அதுக்கப்புறம் ஜஸ்ட் வீட்டில் கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல சொருகி வைக்கிறதுக்கு, இந்த மாதிரியான நம்மளோட தேவை அதிகமாகும் போது தான் வணிகமும் அதிகமாகும். அண்ட் இன்னொன்று, மயில்கள் எங்காச்சும் அடிபட்டு கிடந்துச்சுன்னா இல்லை ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா வனத்துறைக்கு உடனே தெரியப்படுத்துங்க. அண்டு கால்நடை மருத்துவருக்கும் தெரியப்படுத்துங்க. மயிலுக்கும் மனிதனுக்கான நெருக்கம் எந்த அளவுக்குன்னா நெருங்கிய உறவுகளையே நம்ம அதோட பேரை வச்சு சொல்லி தான் கூப்பிடுவோம். என்னோட பாட்டி என்ன ஏன் மயிலுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நான் என்னோட மனைவியை மயிலும் தான் சொல்லுவேன். அதே மாதிரி நீங்களும் உங்களோட நெருங்கிய உறவுகளை இந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிட்டுருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட மயிலை வந்து நம்ம பாதுகாக்கணும். அடுத்த சந்ததி வந்து பார்த்தீங்கன்னா போட்டோவில் மயிலை பார்க்காம நேரடியாக அந்த மயிலை பார்க்கறதுக்கான சூழலை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நான் சொல்றேன். ஒரு ஆண்டுக்கு சராசரியாக பார்த்துட்டீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் வனவிலங்குகள் வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பாலையும் இந்த மாதிரி வேட்டையாடுவதாலையும் கொல்லப்படுது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. விமானத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் வந்து அந்த டர்பைன்ல சிக்கி சாகுது.
அந்த ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பறவை வந்துச்சுன்னா சுட்டு கொல்றாங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பறவையை சுடுறக்குன்னே ஒரு ஹாபி, அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுருக்காங்க பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா. மயில்களோட இனப்பெருக்கம் அதிகமாகறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. மயில்களை திங்கிற நரி, கீரி, காட்டு பூனையெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப குறைவாயிருச்சு. ஏன்னா நம்ம அதையுமே வேட்டையாடி சாப்பிட்றோம். அப்புறம் மயிலை கொல்றதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. ஸோ இதனாலையும் மயில்கள் வந்து இனப்பெருக்கத்தில் அதிகமாயிட்டு தான் இருக்கு. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால்னு பாரதி அந்த காலத்திலேயே மனிதனோட பேராசையை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. மனிதனோட ஆசையினால தான் சில விலங்குகளையும் இயற்கை தாவரங்களையும் அழித்துட்டு இருக்கோம். இப்ப குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த புத்தகம் மாயமாகும் மயிலு கோவை சதாசிவம் அவர்கள் எழுதின புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை படிச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த புத்தகம் பார்த்துட்டீங்கன்னா ஒன்றை ஆண்டு காலம் வந்து மயிலை பத்தின ஒரு ஆய்வு நடத்தி இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. ஸோ இதுல சில விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும், இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாத விஷயம், மயிலை வந்து சும்மா இப்படி பார்க்குறோம், அது மயில் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது, அழகாக இருக்குது, அதை மட்டுமே பார்த்துட்டு இருந்தவன் இப்போ அதை வேற கோணத்தில் என்னால் பார்க்க முடியுது. அதற்கான காரணம் வந்து மாயமாகும் மயில் கோவை சதாசிவம் ஐயா அவர்கள் எழுதினது. இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க. அண்டு மயிலுக்கான தீங்கை வந்து முடிஞ்சளவு எல்லாரும் சேர்ந்து தவிர்க்க பார்ப்போம். நம்ம சந்ததிகளுக்கும் இதை பற்றின விஷயங்கள் ஒரு விழிப்புணர்வை நம்ம கொண்டு சேர்ப்போம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர் எல்லாருக்கும் பகிர்ந்துக்குங்க. Thank you for வாட்சிங் my video. Have a nice day.